ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். எல்லாருக்கும் எப்படி எல்லாம் ஒர்க் போயிட்டுருக்கு, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? தீபாவளி வேறு நெருங்கிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப சோம்பேறித்தனமாக இல்லாமல் கடகடன்னு ஒர்க்க ஆரம்பிங்க. இப்போ நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து கிளியராக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு காலைல எழுந்திரிச்ச உடனே இந்த சுடிதார் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஒரு மூணு சுடிதார் வந்து கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு சொல்லி கொடுக்கல, ஆனால் அர்ஜென்ட்டாக வேணும்னு கேட்குறாங்க. கொடுத்த பிறகு ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சுடிதார் மட்டும் எனக்கு சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க, நான் அதை பார்த்துட்டு ஃபிட்டிங் பார்த்துட்டு நான் அடுத்தது கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சாரி, அடுத்ததை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நானும் சரி ஒன்று தானே தச்சிருவோம் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தாக்கா மொத்தமாக நீங்கள் தச்சு கொடுத்துருங்கன்ட்டாங்க. அப்புறம் தீபாவளி வேறு நெருங்கிட்டு இருக்கா, போட்டு வச்சோம்னா சரிப்பட்டு வராது, சரி தச்சிருவோம் அப்படின்ட்டு இந்த மூணுத்தையுமே நான் வந்து இன்றைக்கே தச்சு முடிச்சிருவோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். காலையிலே எந்திரிச்ச உடனே இந்த மூணு சுடிதாரையும் நான் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். கட் பண்ணி போட்ட பிறகு பாப்பா வந்து ரெண்டு டாப்பு தச்சிச்சு, மற்ற எல்லாமே வந்து நான் தைச்சேன். ஒரு டாப்பு மூணு பேண்ட்டு இதெல்லாம் நான் தைச்சேன். அந்த ஷால்லாம் நான் ஓரம் அடித்து நான் வச்சுட்டேன். ரெ ரெண்டு டாப் மட்டும் எங்கள் பாப்பா தைச்சி கொடுத்துச்சு. ஃபினிஷிங் நல்லாவே இருந்துச்சு. வீடியோ எடுக்க தான் டைம் இல்லை. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஆறு சாரீ கொடுத்துருந்தாங்க. இது வந்து சாமிக்காக ஒரு சாரீ நீட் நீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை அப்படியே ரெண்டாக நம்மளுக்கு வந்து கட் பண்ணி ஓரம்லாம் அடித்து வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏன்னா சிலையெல்லாம் வந்து சின்ன ஹைட்டில் தானே இருக்கும், நம்ம ஃபுல் லென்த்தில் உள்ளது, அதாவது வித்து இருக்குது பார்த்தீங்களா, இப்போ ஃபார்ட்டி ஃபோர் வித்து அந்த மாதிரி சாரீ இருக்குங்களா, நம்ம சொருகிற இடத்துலேருந்து கீழே தொங்குற இடம் வரைக்கும். ஸோ அது வந்து உயரம் சாமியை சாமிக்கு வந்து சிலைக்கு வந்து அது அதிகமாக இருக்கும்ல சின்ன சிலைக்கு. அதனால் வந்து ஒரு சாரீ வந்து குறுக்க கிழிச்சு ரெண்டு ரெண்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு அதையும் கடகடன்னு முடிச்சிட்டோம். ஏன்னா வந்து நான் மறுநாள் காலையில் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இல்லைம்மா எனக்கு உடனே வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி அதையும் முடிச்சு கொடுத்துருவோம், ஏன் சாமி சாமிக்கு உள்ளதை வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு அதுவும் இல்லாமல் சொல்ல முடியாதுல்ல, அதனால் நம்ம உடனே தைச்சி கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அதுவும் வேலை மிச்சம். அதனால நான் வந்து அதையுமே தைச்சி முடிச்சிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, சரி ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு வீடியோ போட்டு மீன்ஸ் பார்த்தீங்கன்னா விலாக் வீடியோவாக அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு சொல்லி கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்ல, அதுக்காகவே நான் என்ன பண்ணிட்டேன், சரி இந்த தடவை வந்து ஒரு அதுவும் இல்லாமல் நான் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். எப்படின்னா இன்விசிபிள் பைப்பிங் எப்படி வச்சு நான் வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு மூணு நாலு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில். ஸோ அதில் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, எப்படி இதை ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு சில பேர் வந்து ஃபால்ஸ் வந்து அடிக்கும்போது சுருக்கு சுருக்கமாக வருது அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொடுத்த கஸ்டமரும் வந்து பார்த்தீங்கன்னா சாரியில் ஃபால்ஸும் கேட்டிருந்தாங்க, அதே மாதிரி ரெடிமேட் பைப்பிங் இன்விசிபிள் பைப்பிங்கும் கேட்டிருந்தாங்களா. இதுதான் சாக்கு அப்படின்ட்டு சரி இந்த இதுலேயே வீடியோ எடுத்துருவோம் அப்படின்ட்டு எடுத்து இதையே வந்து போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னும் தீபாவளி வரத்துக்கு வேற இருபது இருபத்தஞ்சு நாள் கிட்ட தான் இருக்குது. இந்த இந்த மாதம் கடைசியில் வந்து தீபாவளி வருதுல்ல. ஸோ யார் யாருக்கெல்லாம் இன்னும் தீபாவளி ட்ரெஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு சொல்லுங்கள். கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் இன்னும் கஸ்ட் ஆர்டர் வந்துட்டு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இப்போ தான் ஒரு ஹாஃப் சாரி ஒன்று வந்திருக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்காக. அது இல்லாமல் ஒரு ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு பொண்ணு ஹாஃப் சாரி கொண்டாந்து கொடுத்துச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு ப்ளவுஸ் வந்து வந்திருக்கு. அதாவது தீபாவளிக்கு போட்டுக்கிறதுக்காக உள்ள ட்ரெஸ். அது இல்லாமல் பயங்கரமாக வந்துட்டுருக்கு. அது ஒரு அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நான் போட்டுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு சாரீ, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் சாரீ மட்டும் வந்திருக்கு இப்போ வரைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங் ஸ்டார்ட் பண்ணும்போது அதாவது ஒரு வருஷம் நம்ம அதாவது ஃபஸ்ட்டில் யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் பிக்கப் ஆகி ஒரு தீபாவளி வரும் பார்த்தீங்களா, அந்த தீபாவளியில் வந்து நான் ஃபஸ்ட்டு அதாவது ஃபஸ்ட்டு தீபாவளி நான் அப்போ தான் ஃபேஸ் பண்ணுறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ சம்பாரிச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூபா வரைக்கும் வந்துச்சு. இந்த ஆறாயிரரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு தம்பி சம்பளத்தில் இதெல்லாம் வாங்கியாச்சு, ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்தாச்சு. ஆனால் இந்த இதில் வந்து பலகாரத்துக்கு தேவையான எல்லா ஜாமானும் மளிகை ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். இப்போ வரைக்கும் மறக்காமல் இருக்குது. அதுக்கு அடுத்து அடுத்து வந்த தீபாவளிலாம் வந்து கால்குலேட் பண்ணலை, எவ்வளோ வந்துச்சு என்ன அப்படின்ட்டுலாம் இல்லை பண்ணலை. அது பாட்டுக்கு வந்துச்சு, அப்பப்போ அப்படியே செலவாயிட்டே இருந்துச்சு, அந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து இந்த தீபாவளிக்கு எவ்வளோ வந்து நான் ஏர்ன் பண்ணேன் மொத்தமாக அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நான் வந்து தீபாவளி முடிஞ்சு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுவேன்ல, அதில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ வரைக்கும் நான் வீட்டில் இருந்துகிட்டே சம்பாரிச்சேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எதுலேயுமே ஒரு கணக்கு இருக்கணும். அதனால் நீங்களுமே கரெக்டாக தீபாவளிக்குன்ட்டு ஒரு ட்ரெஸ்ஸில் ஆர்டர் கொடுப்பாங்கள்ல, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டு முடிக்கிற வரைக்கும் எவ்வளோ வரைக்கும் நீங்களும் ஏர்ன் பண்ணீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் போடுவேன் பார்த்தீங்களா, அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் நீங்களுமே உங்களோட உங்களோட உழைப்புக்கு எவ்வளோ பணம் வந்துச்சு அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஒரு ட்ரெஸ்ஸை வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியான வேலை தான். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் வைக்கிறதும் சரி, அதே மாதிரி ரெடிமேட் பைப்பிங் வைக்கிறதும் சரி, இன்விசிபிளாக வைக்கிறதும் சரி, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு முக்கால் மணி நேரம் லைனிங் ப்ளவுஸ் ஆகுதா, இதுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் வச்சுக்கோங்களேன். அந்த லேஸ் அந்த பைப்பிங் அட்டாச் பண்ணுறதுக்காக சேர்த்து ஒரு கால் மணி நேரம் வச்சுக்கோங்களேன், ஒன் ஹவர். அதுக்கப்புறம் ஒரு இந்த ஃபால்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் அவ்வளோதான் டைமிங், அவ்வளோதான், அதுக்குள்ளே முடிச்சிடலாம். ஆனால் நான் வீடியோ எடுத்துக்கிட்டே பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அரை நாள் ஆகிடும். அதுவும் எதில் வந்து நம்ம முக்கியமாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வர்றது தீபாவளி டைமில் மழைக்காலம் வருமா, மழை காலத்துனாலே என்ன ஆகிடும்னா கரண்ட்டு வேறு நம்ம எதிர்பார்க்காத நேரத்துலலாம் கரண்ட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கிறதுனால நம்ம ஒர்க் வந்து பாதிக்கும். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் சும்மா இருக்கும்போது இல்லை நைட்டில் நீங்கள் ரெஸ்ட்டு, நைட்லலாம் மோஸ்ட்லி நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுருங்க. பகலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எப்பப்பெல்லாம் கரண்ட் இருக்கோ அப்போல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருங்க. அப்போ தான் வந்து நம்ம லாஸ்ட்டில் மாட்டிக்காமல் இருப்போம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லாஸ்ட்டு ரெண்டு மூணு நாள் வச்சு செய்யும், மூணு நாள் தொடர்ந்து தூங்கவே முடியாது. அப்புறம் நம்ம தான் படாதபாடு பண்ணணும். இப்போ தான் இருபது நாள் இருக்கே, பத்து நாள் இருக்கே, இந்த ஸ்கூலுக்கு எக்ஸாமுக்கு படிக்கிற பிள்ளைங்க மாதிரி தான். அது பார்த்துக்கலாம், என்ன இன்னும் இருபத்தஞ்சு நாள் இருக்குல்ல, கொடுங்க கொடுங்கன்ட்டு வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு கடைசியில் அந்த மூணு நாள் ரெண்டு நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே மைண்ட் ப்ரெஷர் ஆகிடும். நம்மளுக்கு எப்போ முடிக்கிறதுன்னு தெரியாது. அப்போன்னு பார்த்தீங்கன்னா டைமே ஒரு நாள் தான் இருக்கும். தைக்க வேண்டிய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு இருக்கும். என்னடா பண்ணுறது, வேறு வழியே இல்லை, தச்சு கொடுத்தானே ஆகணும். ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க, அவங்க தீபாவளிக்கு போட்டுப்பாங்க. தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ நம்ம தச்சு கொடுத்து தான் ஆகணும். அதனால் முன்னாடியிலேருந்தே நீங்கள் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க, கரண்ட்டு பார்த்துக்கோங்க, கரண்ட்டுக்கு இருக்க தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள்.
ஒருவேளை நீங்கள் நார்மல் மிஷினில் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, ப்ராப்ளமே இல்லை. நீங்கள் எப்போ நினச்சாலும் ஸ்டிச் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு கரண்ட்டு தேவைப்படாதுல்ல. கரண்ட் இல்லாமல் பெடல் போட்டு பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப சௌரியம் தான். எனக்கு வந்து ஒரே ஒரு சந்தேகம் தான், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓகே வீட்டில் இருக்க எங்கள் அம்மா வந்து வீட்டில் பலகாரம்லாம் செஞ்சு வச்சுருவாங்க, ஓகே. இதுவே இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு இருந்துட்டு நீங்கள் மட்டும் இருந்து நீங்கள் மட்டும் ஸ்டிச் பண்ணுவீங்கல்ல, அதாவது ஃபேமிலி, உங்கள் ஃபேமிலி நீங்கள் தான் ஸ்டிச் பண்ணி ஆகணும், நீங்கள் தான் பலகாரம்லாம் சுடணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்களாம் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி கரண்ட்டு மி கரண்ட்டு மிஷின் யூஸ் பண்ணுறப்போ சில பேர் மிஷின்லலாம் வந்து பார்த்திங்கன்னா எர்த் அடிக்கும். அதனால கொஞ்சம் முன்னாடியே வந்து செக் பண்ணிக்கோங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஷாக் அடிக்காமல் இருக்கா. ஏன்னா நம்ம அவசர அவசரம்னு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அதெல்லாம் நம்மளுக்கு டக்குன்னு கவனிக்க தோணாது. அதனால் முன்னாடியே எல்லாமே சரி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சில மிஷின்ஸில் வந்து ஏதாச்சும் சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் வரும், டக் டக்குன்னு ஏதாச்சும் நூல் கட்டாயிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும் மெக்கானிக் கூப்பிட்டு நீங்கள் அதையுமே சரி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டைமில் வந்து ரொம்ப நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால் கொஞ்சம் முன்னாடியே கூப்பிட்டு எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க மிஷினை பொறுத்த வரைக்கும். ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா நான் அப்படி தான் மிஷின்லாம் ரெடி பண்ணி தான் வச்சுருந்தேன். ரெடி பண்ணிட்டு தான் நான் ஸ்டிச் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணேன். திரும்ப பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மிஷின் வீணாக போயிட்டு மறுபடியும் வர வச்சு ஒர்க் பண்ணோம். அதனால தான் நான் முன்னாடியே சொல்லிக்கிறேன், மிஷினை வந்து எந்த அளவுக்கு உங்களால் கம்ப்ளீட்டாக ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களால் எவ்வளோ தைக்க முடியும், எப்படி ப எவ்வளோ தான் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னா உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மட்டும் வாங்குங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராவாக வாங்க வேண்டாம், ரொம்ப வேண்டாம். நீங்கள் உங்களால் ஒரு பத்து ப்ளவுஸ் முடியும் அப்படின்னா ஒரு பன்னெண்டு ப்ளவுஸ் வாங்குங்க. அதுக்கு மேலெல்லாம் நீங்கள் வந்து வாங்க வேண்டாம், ரொம்ப அப்புறம் ப்ரெஷர் ஆகிடும். இன்னொரு விஷயம் எல்லார்ட்டையும் சொல்லணும், என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷமாச்சும் கண்டிப்பாக உங்களுக்கு டைலர்ஸ் தானே நீங்கள், உங்களுக்குள்ளதை நீங்கள் இந்த வருஷமாச்சும் தச்சு போட்டுக்குங்க, சரிங்களா? ஏன்னா நான் ஒரு ரெண்டு வருஷமாக நைட்டி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷமாச்சும் தைக்கலாம் அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரியல. நான் தான் தைச்சி போட்டுக்கிறது இல்லை, நான் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தைச்சி கொடுக்க முடியல. அதான் சொல்லுவாங்கள்ல, எலி தான் காயுதுன்னா எலி புளிக்கும் சேர்ந்து காயுது, அந்த மாதிரி தான். நேரமே இருக்க மாட்டேது. இந்த தடவை முன்னாடியே எடுத்து முன்னாடியே ஸ்டிச் பண்ணி எல்லாமே கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம் நடக்குதா என்னன்னு தெரியல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நான் காலையில் எப்படி பிளான் பண்ணுறேன், காலையிலேருந்து நைட் வரைக்கும் எவ்வளோ காலையிலே நான் ரெடி பண்ணிவிடுவேன், என்னென்னலாம் இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட் ரெடி பண்ணிவிடுவேன். ஸோ அந்த மாதிரி டார்கெட் ரெடி பண்ணி நான் உங்களுக்கு டெய்லியுமே நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எடிட்டிங் டைம்லாம் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. வீடியோ எடுக்க டைம் இருக்கும், சும்மா அப்பப்போ எடுத்து வைக்கிறதுக்கு டைம் இருக்கும். அதை எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இருக்குமா அப்படிங்கிறதான் பெரிய விஷயம். நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி இன்னொன்று என்ன ரெடி பண்ணுன்னா, ஓடும் பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாச்சும் நூல் திடீர்னு கிடைக்கல அப்படின்னா டக்குன்னு வாங்கிட்டு வரக்கா இருக்கட்டும், லைனிங் சில பேர் கொடுக்கல அப்படின்னா அது வாங்கிட்டு வரக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சின்ன சின்னதாக ஏதாச்சும் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உடனே வாங்கி கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆளை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டக்குன்னு நம்மளால் எந்திரிச்சு போயிட்டு திரும்ப வந்து அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு டயர்ட் ஆகிடும். அதனால அது அது சரிப்பட்டு வராது. அதனால ஏதாச்சும் ஒரு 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 ஆளை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ரொம்ப அதிகமாக இப்போ இந்த பிங்க்கு, ப்ளூவு, அதுக்கப்புறம் அந்த கொக்கி பாக்கெட்டு, பொத்தான் பாக்கெட்டு, இந்த மாதிரிலாம் அதிகமாக நம்மளுக்கு தேவைப்படும் பார்த்தீங்களா? ரெகுலராக தேவைப்படுற கலர்ஸாக இருக்கட்டும், கொக்கி, பொத்தான் எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சில மெட்டீரியல்ஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு தேவைப்படும்ல. ஸோ அந்த மெட்டீரியல்லாம் ஓரளவுக்கு ரொம்ப அதிகமாகலாம் செலவு பண்ணி வச்சுக்க வேண்டாம். ஓரளவுக்கு ஒரு ரொம்ப க குறைஞ்ச செலவில் நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் பல்காக வந்து வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இப்போ ஒரு பிங்க் கலர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊரில் ஒரு பத்து டெய்லர் இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கடை தான் இருக்கும். எல்லாம் போய் எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு அங்கே நூல் கண்டு கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நூல் கண்டு வந்து ஓரளவுக்கு வாங்கி வச்சுக்க ட்ரை பண்ணணும். இது வரைக்கும் இது எல்லாமே பண்ணால் போதும், இதுக்கு மேலே எதுவும் தேவைப்படாது. இது வரைக்கும் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாலே போதும். இந்த தீபாவளி வந்து சூப்பராக முடிச்சிடலாம். ஓகே, இதுக்கு மேலே எனக்கு பேச நேரம் இல்லை. இன்றைக்கி ஒரு பத்து ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் அதை வந்து உங்களுக்கு அடுத்த விலாகில் வந்து உங்களுக்கு நான் போடுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.